வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி அவர்கள் அண்ட் ரவீனா அவர்கள் ஒரு போ ஃபோட்டோ, ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ தான், ஆனால் வேற லெவலில் ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் மணி அவர்களுடைய தற்போதைய ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று அண்ட் இனி வர இருக்கின்ற ப்ரொஜெக்ட் அதுகள், அப்புறம் ரவீனா அவர்களுடைய படங்கள் அதுகளோட update. So Mani master and Raveena அவர்கள் அவங்க தொடர்பான அப்டேட் வந்து ஒரு பாட்டு ஒன்று, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எகெயின் அர்ச்சனா அவர்களுடைய என்ன சொல்லலாம் நடிப்பு வந்து வெளியில வந்திருக்கு. பல பேர் வந்து எங்கிட்ட கேட்குற கேள்வி என்னட்டையும் சரி, அர்ச்சனா அவர்களை பற்றி உண்மையை சொல்ற நபர்கள்ட்ட வந்து அவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, அப்ப பிரதீப் ஏன் வாயை திறந்து பேசல, எது புள்ளி கேங் அவர்கள் பண்ண அந்த விடயத்தை பத்தி பிரதீப் ஏன் பேசல அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அதற்கான ஒரு பதில் ஒன்று முடிஞ்சா அதற்கு அர்ச்சனா அவர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஃபேக் ஐடிகள் இல்லை, உண்மையான நபர்கள் இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு பதில் இருந்தா, சரிங்களா? அப்புறம் வந்து ஜனனி அவர்கள், ஜனனி அவர்களுக்கு கிட்ட கூட இது வரைக்கும் பிக் பாஸ்க்குள்ள போன இல்லை பிக் பாஸ் டைட்டிலை வின் பண்ண யாருமே ஜனனி அவர்கள் பண்ண அளவுக்கான சாதனையில ஒரு பகுதி கூட வந்து பண்ணல. ஸோ ஜனனி அவர்கள் வந்து தொடர்ந்து முதலிடம் இருக்காங்க. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அர்ச்சனா அவர்களுடைய இடத்திலே போயிடுறோம். இப்போ பிக் பாஸ் முடிய முதல் மக்கள் மனநிலையில் மத்தியில மனநிலையில அர்ச்சனா அவர்கள் ஒரு என்ன சொல்லலாம், ஓகேப்பா இவங்க நல்லவங்க போல இருக்கு அப்படின்னு இருந்துச்சு. ஆனா எப்ப அவங்க எல்லாருமே ஒரு கேரக்டர் பண்ணாங்க, ஒரு மூணு மாசம் அந்த அவங்க அப்படி கேரக்டர் பண்ணபடியா, அதாவது மாயா பூர்ணிமா பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து அப்படி பண்ணபடியா, ஸோ நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தோமா அப்படிதான் அவங்களோட கருத்து இருந்துச்சு. அவங்க ஒரு கேரக்டர் பண்ணபடியா தான் நீங்கள் இந்த மூணு மாதம் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி இந்த அம்மா சொல்லிச்சு. அப்பவே மக்களுக்கு வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணவர்கள் கூட ஏன்டா சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு போனார்கள். சரியா? இதுதான் உண்மை. அவங்க வின் பண்ண காரணமே அவங்க அந்த பிரதீப் இஷ்யூல புள்ளி கேங்க ஓட விட்டபடியா தான். அப்ப இதை வெளியில வந்ததுக்கு அப்புறமும் புரிஞ்சு கொள்ள முடியாம அர்ச்சனா என்ன இப்படி பேசுறாங்க. அப்போ பிரதீப் உள்ள இருக்கைக்குள்ள ஒரு அர்ச்சனா இருந்தாங்க, பாத்ரூம்குள்ள போய் அழுகிறது, பிக் பாஸ் கிட்ட போய் ஒரு நா ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை கிட்ட பேசுறது, மெடிக்கல் ரூமுக்குள்ள ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை கிட்ட போறது, மூச்சு திணறல் ஏற்படும் அவங்களுக்கு. அதெல்லாம் பிரதீப் வெளியில போனதுக்கு அப்புறம் அடுத்த வீக் காணாம போச்சு. ஸோ அப்போ அதுக்கப்புறம் வேற அர்ச்சனா பிக் பாஸ் முடிகிறதுக்கு கிட்டடியா ஒரு பத்து நாட்களுக்கு முதல் மாயாவை கொண்டாடின அர்ச்சனா, மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், மாயாவை ஹக் பண்றது, மாயாவுக்கு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே மாயா இன்ஸ்பிரேஷன் அப்படின்னாங்க. சரி, வெளியில வந்ததுக்கப்புறம் உண்மையில பார்த்துட்டாவது மாயாவை விட்டு ஓடுவாங்கன்னு பார்த்தா பிக் பாஸ் கொண்டாட்டத்திலையும் மாயா இன்ஸ்பிரேஷன் அப்படின்றாங்க, நிக்ஷனோட பாட்டை ஷேர் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம இந்த உண்மைகளை கேட்டா நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் சரி வேற யாராவது இதை பத்தி பேசினா கூட சில பேர் வந்து கமெண்ட் பண்றது என்னன்னா, சம்பந்தப்பட்ட பிரதீப் வந்து ஏன் வாயை திறக்கல பேசல அப்படின்ற மாதிரி. அப்ப நான் கேட்கிற கேள்வி, கமல்ஹாசன் அவர்கள் நவம்பர் நாலாம் தேதி பிரதீப் அண்ணா அவர்களுக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பிக்குள்ள நவம்பர் அஞ்சாம் தேதி பிரதீப்புக்கு நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்க, ஒரு பொய்யா ஒரு நாடகம் ஆடி, அர்ச்சனா மாயா கிட்ட சொல்றாங்க, பொய்யா ஒரு நாடகம் ஆடி நீங்க வந்து ஒருத்தனை வெளியில அனுப்பியிருந்தீங்கன்னா நீங்க ஒருத்தரோட வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க, இது உங்களை சும்மா விடாது அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் பிரதீப் விடயத்தினாலதான் அந்த ஒரு இது ஒன்னே வரும். அந்த கிச்சன்ல இருந்து அந்த ஃபைட் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் அர்ச்சனா சவுண்டை குறை சவுண்டை குறை அப்படியான சீனெல்லாம் வரும். அப்ப பிரதீப் அண்ணா வெளியில போகும் முதல் நவம்பர் நாலாம் தேதி வெளியில போகும் முதல் எனக்கு அநியாயம் நடந்துச்சு, ஆ உள்ளுக்குள்ள இருக்க நீங்க தான் எனக்காக குரல் கொடுக்கணும், இந்த புள்ளிக்காங்க நீங்க ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டா போனாரு. நான் கேட்கிறேன், சொல்லிட்டா போனாரு? இல்ல இல்ல. அப்ப குரலை கொடுத்தாங்கல்ல அர்ச்சனா, விசித்ரா, தினேஷ் மூணு பேரும் குரலை கொடுத்தாங்க. வெளியில வந்தும் தினேஷ் அவர்கள் அவருடைய ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்காங்க. விசித்ரா அவர்கள் எப்ப மாயாவை அடுத்த வீக் மாயா பக்கம் சேர்ந்தாங்களோ நம்ம அவங்கள கழுவி ஊத்திட்டோம். ஆனா நம்ம கழுவி ஊத்தாத ஆள் அர்ச்சனா அவர்கள். அர்ச்சனாவின் வெற்றி பிரதீப் அண்ணனியோட வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லி அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டு எடுத்தனா. நான் ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு மாசத்துல ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன் வியூ எனக்கு வந்திருக்கு. அந்த ரெண்டு தசம் அஞ்சு million view, Danni's view, Danni's talk எல்லாம் சேர்த்து எத்தனை ஓட்டு அதுக்குள்ள வந்திருக்கும், சரியா? அப்போ பிரதீப் சொல்லாமையே பிரதீப்புக்காக குரல் கொடுத்த அர்ச்சனா அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்கணும்? தினேஷ் அவர்கள் ஏன் ரெட் கார்டை தூக்குன மணி அவர்கள் கூட நான் பிரதீப் விடயத்தில் தப்பு பண்ணிட்டேன்னு இன்டர்வியூ இன்டர்வியூ சொல்றாரு. விஷ்ணு அவர்கள் மாயாவை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்காரு மணி அவர்கள். அப்ப இதை ஏன் ஐம்பது லட்சம் வின் பண்ண அர்ச்சனா அவர்கள் பண்ணலன்றதான் என்னோட கேள்வி ஒரு ரிவ்யூவரா. இதுக்கு பதில் சொல்லுங்கடாப்பா. நவம்பர் நாலு வெளியில போய்க்க பிரதீப் வந்து அர்ச்சனாட்ட சொன்னாரா நீ நவம்பர் அஞ்சு நீ இப்படி பண்ணுனே? இல்ல இல்ல பண்ணாங்கல்ல. அப்ப ஏன் வெளியில எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, இது ஒரு மூணு மாச ஷோன்ற வார்த்தை அர்ச்சனா வாயிலிருந்து வந்துச்சு. ஏன் அப்ப பிக் பாஸ்ல இதை சொல்லி அர்ச்சனா தெரியும், அவங்க ஹிந்தி பிக் பாஸ், மலையாள பிக் பாஸ், எல்லா பிக் பாஸும் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. இதை ரீசன்ட் இன்டர்வியூல அவங்களோட ஃப்ரெண்டே வந்து சொல்லியிருக்காங்க, சரியா? அவங்க உள்ளுக்குள்ள வரைக்கே பிரதீப்னா யாரு, அவருடைய ஃபேன் பேஸ் என்ன, மூணாவது வீக்கே இவர் தான் டைட்டில் வின்னர்னு பேச வச்ச ஒரு நபர். அப்ப அந்த நபர் மேல கையை வச்சா இவங்க காலி. ஆனா அந்த நபருக்காக துணை நின்னா கண்டிப்பா இவங்க ஹீரோ ஆகலாம். எல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க பண்ணாங்க. வெளியில வந்தோன்னா அதை ஏன் பண்ணல அப்படின்னா, வெளியில வந்ததுக்கு அப்புறமும் பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு இருந்த சினிமால வந்து போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மாயா அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு நபர், கமல்ஹாசன் அவர்களுடைய சப்போர்ட்டே இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க பண்ணுறாங்க. முடிஞ்சால் பதில் சொல்லுங்க, நான் உண்மையாக பேசுகிறேன், நியாயமாக பேசுகிறேன், சரியா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்கள். ரவீனா அவர்கள் பிரதீப் அண்ணாவோட பேசிட்டாங்க, அவங்களோட ஃபேமிலியும் வந்து பேசிட்டு, எப்படி பூர்ணிமாவோட அம்மா பேசுனாங்களோ, பூர்ணிமா பேசல, பூர்ணிமா அம்மா வந்து பேசுனாங்களோ, ரவீனாவோட அம்மாவும் ரவீனாவும் பேசிட்டாங்க. சரியா? ரவீனா திரும்ப உள்ளுக்குள்ள பிக் பாஸுக்குள்ள வரைக்கே பிரதீப் எங்கேயோ போயிட்டான், அவன் ரேஞ்சே இப்ப வேற அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதீப்பை எதிரியா நினைச்சிருந்தா இந்த வார்த்தை ரவீனா வாயிலிருந்து வந்திருக்காது. சரிங்களா? இதுவும் அர்ச்சனா மேமோட சில ரசிகர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஸோ மணி மாஸ்டரும் சரி, ரவீனாவும் சரி, விஷ்ணு அவர்களும் சரி, பிரதீப் அண்ணாட பேசிட்டாங்க. அதில் மணியன் விஷ்ணு அவர்கள் வந்து இன்டர்வியூக்குள்ளே சொல்லிட்டாங்க, பிரதீப் மேல தப்பு இல்லை, நம்ம தான் தெரியாம பண்ணிட்டோம்னு புள்ளிக்காங்க வைக்க வேண்டிய இடத்துல வச்சாங்க. மணி மாஸ்டர்லாம் வேற லெவலில் மாயாவை வைக்க வேண்டிய இடத்துல வச்சார். அதனால தான் இப்போ மக்கள் மணி மாஸ்டரை கொண்டாடுறாங்க. அவருடைய நல்ல மனசுக்கு தான் வாய்ப்புகள் குவியுது, அர்ச்சனாக்கு இல்லாத வாய்ப்புகள் அவருக்கு குவியுது. அவர் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி மக்கள் பார்க்குறாங்க. ஸோ ஓகே, சரி, அப்படி இருக்கீங்களா? இப்போ மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்கள் அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து, அவங்கள கொண்டாடுற ஃபேன்ஸ் வந்து ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. சரிங்களா? கில்லி பார்ட் டூ அப்படின்ற மாதிரி மணி மாஸ்டர் அண்ட் ரவீனாவோட ஃபோட்டோ. அது வந்து ஒரு சாதாரண எடிட்டிங் தான், நம்மள மாதிரி ரசிகர்கள் பண்ணதான். மூணு மணித்தியாலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு லைக்கு. இப்போ நான் பார்க்கும்போது ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் லைக்கு. சரிங்களா? அதை போட்ட நபருக்கு வந்து அறுப அறுபதாயிரம் ஃபாலோவர்ஸ் தான் இருக்கு. ஆனால் பத்தொன்பது கோடியில் வின் பண்ண அர்ச்சனா அவர்களுக்கு one point six million followers இருக்கு. அவங்க ஒரு ஃபோட்டோவை போட்டால் மேக்ஸிமம் ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் லைக் தான் வருது. அவன் பாருங்க, ரவீனா அண்ட் மணியை பிக் பாஸுக்கு அப்புறம் கொண்டாடுகின்ற உண்மையான மக்களோட பவர் எப்படி இருக்கு அப்படின்னு. இதுதான் உண்மையான வெற்றி. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ரவீனா அவர்களுடைய படங்களோட அப்டேட் ஜூன் மாசத்துல ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க இருக்கு. ஸோ இப்போ வெயில் காரணமாக சில விடயங்களை அவங்க தவிர்த்திருக்காங்க. ஜூன் மாதம் நிறைய அப்டேட் பேக் டு பேக் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாடல் வேலைகள், ஆல்பம் வேலைகள் போய்கொண்டிருக்கு. ஸோ மணி மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஒரு ஹோம் இருக்கு, ஒரு கொரியோகிராஃபி பண்ணி ஒரு சாங் மாதிரி பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்படியான இதுகள் பேக் டு பேக் வர இருக்கு. அடுத்த மாதம் மலேசியா பயணம், அங்கே சம்பவம் அப்படின்னு நிறைய இருக்கு. சரிங்களா? கனடாவில் அவர் பண்ண எவெண்டோட ஃபுல் வீடியோக்கள் யூடியூப்ல வந்திருக்குது, பார்க்கலன்னா போய் பாருங்க. ஸோ இப்படி மணி அண்ட் ரவீனா பிக் பாஸுக்கு அப்புறம் மக்களால் தேடப்படும் தேடப்படும் நபர்களாகவும் வாய்ப்புகள் குவிந்து வரும் நபர்களாகவும் இருக்கிறாங்க. இந்த இருபத்தி மூணு பேர்லயே இப்போ ஒரு நபரை பத்தி அப்டேட் கொடுக்குறேன்னா இவங்களை பத்தி தான் அப்டேட் வந்து கொண்டிருக்கு. மீதி யாரை பத்தியுமே அப்டேட் வரையில. முக்கியமா பத்தொன்பது கோடியே காணையில. இதுதான் உண்மை. சரிங்களா? சரி, அடுத்தது ஜனனி அவர்கள்.
ஜனனி அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய துரோகம் நடந்தது சீசன் சிக்ஸில். ஏன்னா டாப் த்ரீக்குள்ளே வர வேண்டிய ஒரு நபர், அவங்களுடைய பவர் வந்து எப்படி காமிக்கப்பட்டது அப்படின்னா, பிக் பாஸுக்குள்ள அவங்கள வளர விடாட்டியும் எழுபதாவது நாள் வெளியில போறாங்க, இருபத்தோராவது நாள் தளபதி படத்துல ஜனனி அப்படின்ற மாதிரி அப்டேட்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தது நம்ம. வேற யாருக்குமே இது கிடைக்கல, எல்லாருக்குமே ஒரு கனவு தான் இப்படி சினிமாக்குள்ள போக முடியுமான்னு, சரியா? ஆனா ஜனனி அவர்கள் அதை நிரூபித்து காமிச்சாங்க. இப்போ ஏழு எட்டு படம் கைவசம் இருக்கு. அவங்க வந்து இப்ப இந்தியால பிறந்து வளர்ந்து ஒரு டிவியில வேலை செய்த, உதாரணத்துக்கு அர்ச்சனா மேம் எடுத்துக்குவோம், அவங்க இது வரைக்கும் பண்ண விளம்பரங்களை விட ஜனனி அவர்கள் வித்தின் டூ இயர்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ஜனனின்னா மார்க்கெட் அப்படி, சரிங்களா? ஸோ ஒரு நபர் பிக் பாஸுக்குள்ள போனா எப்படி இருக்கணும் அப்படின்னா ஜனனியை போல இருக்கணும் அப்படி என்பதான் இப்போ வரைக்கும் இருக்கு. அது அந்த பத்தொன்பது கோடி கூட ஜனனிக்கு கிட்ட நெருங்க முடியல, சரிங்களா? இதுதான் உண்மையான வெற்றி. காரணம் என்ன அப்படின்னா, ஜனனி அவர்களா இருக்கட்டும், லாஸ்லி அவர்களா இருக்கட்டும், இந்த ரெண்டு நபரும் தான் பிக் பாஸுக்குள்ள போனதுக்கு அப்புறம் சினிமால சாதித்தது. கொரோனா வந்தபடியா லாஸ்லி அவர்கள் அவங்களோட படங்கள் வராமல் இருக்கு, but she will rock again, சரிங்களா? பட் இந்த ரெண்டு நபர்களும் மக்களிடம் அதிகமான வரவேற்பை பெற காரணம் அவங்க டிரெக்டா மக்கள்கிட்ட சென்றடைஞ்சிட்டாங்க. அவங்களோட ரியாலிட்டி மக்களை அவங்கள கவர வச்சுது. பிஆர்ஐயோ இல்லை நடுவில் இன்ஃபுளுசரையோ வச்சு அவங்க வந்து கொண்டு சேர்க்கவில்லை. இதுதான் ரியலுக்கும் நடுவில் ஒருத்தரை வச்சு சில ஓட்டுகளையோ இல்லை ப்ரொமோட் பண்ணுறதுனாலையோ கிடைக்கின்ற ஒரு டிஃப்ரெண்ட் வந்து இதுதான். ஜனனி லாஸ்லி அவர்களுக்கு இருக்கின்றது ரியல் ஃபேன்ஸ். அந்த ரியல் ஃபேன் பேஸால தான் இவங்க வந்து இப்போ தமிழ் சினிமாவில் ஜொலிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ சீசன் எயிட்ல இருந்து இன்னொரு இளைஞர் ஒருத்தங்க வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புகிறேன். இல்லை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஜ ஜனனி அவர்கள் பண்ண அளவுக்கு சம்பவம் வெளியில் போனதுக்கப்புறம் தளபதி படத்தில் நடிக்கிற அப்படியான சம்பவங்கள் யாராலையும் இனி பண்ண முடியாது அப்படி என்பதான் என்னுடைய கருத்து. நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி.